Hi friends, welcome back to our channel. நான் வீடியோ இடக்கு எனக்கு டைமே கிட்டதில்லை, டைமும் கிட்டதில்லை, வீடியோ எடிட்டிங் செய்ய டைம் கிட்டதில்லை, ஒன்றுக்கும் டைம் கிட்டதில்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மக்களுக்கு இங்கே எக்ஸாம் நடக்குதா, அப்போ ஃபோனில் தான் அவைய எப்போவும் சாம்பிள் பேப்பரு எல்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் செய்தோன்றிருப்பேன். எப்பவும் ஃபோன் வேணும். ஒன்று வீடியோ இந்த படத்தை சம்மந்த வீடியோ பார்க்காவட்டு, சாம்பிள் பேப்பர் எடுத்து ப்ராக்டிஸ் செய்யாவட்டு எப்பவும் ஃபோன் தேவைப்படுது. ஓ அப்போ அது காரணம் எனக்கு வீடியோ எடிட்டிங் செய்ய எடுக்க இதுக்கு ஒன்றும் ஃபோன் கிட்டதில்லை, அதுകൊண்டு வீடியோ இட முடியலை. இப்போது இன்னும் நான் வந்து ஷானுக்கு எக்ஸாம் உண்டா போயிருக்கா, அனுக்கு எக்ஸாம் இல்லை, ஏன் ஒளிஞ்சிருக்கேன். அப்போ இப்போ இவியலுக்கு எக்ஸாம் ஆல்ரெடி மூணு மூணு எக்ஸாம் முடிஞ்சு, இனி ஒரு இனி அனுக்கு ஒரு மூணு எக்ஸாம் பேலன்ஸ் உண்டு, ஷானுக்கு ரெண்டா, ஷானுக்கு மூணு எக்ஸாம் உண்டு. அப்போ இனி எக்ஸாம் முடிஞ்சால் தான் கரெக்டாக என்ன வீடியோ கண்டினியூ போட முடியும். அப்போ தான் ஃபோனு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். இப்போ நான் பேக்கில் பால்கனியில் இருக்கேன், கொஞ்சம் வெயில் கொள்ள. ஆ இங்குள்ள க கிளைமேட் நான் இப்போ சொல்லல, நிறைய நாளாச்சு சொல்லி. இங்கே கிளைமேட் இப்போ காலத்தையும் ஈவினிங் வைகுന്നേരമൊക്കെ கொஞ்சம் തണുപ്പ്, ഉച്ചയ്ക്കെല്ലാം നല്ല വെയിലുണ്ട്. ഇപ്പം എല്ലാം നല്ല വെയിൽ, ஆனால் வெயிலில் இருக்க நல்ல சுகம். ஆனால் அப்படி கம்ப்ளீட் தணுப்பு மாறல, வெயிலில் இருக்கிற மாதிரி நல்ல சுகமாக இருக்குது அந்த ஒரு இது. இனி போக போக நல்லா சூடு கூடிண்டே வரும். இப்போ கொஞ்சம் நல்ல கிளைமேட்டாக இருக்குது. இந்த கிளைமேட் நல்லா இருக்குது, அப்படி ஒரு கிளைமேட்டு. அப்போது நானும் இப்போ ஒரு ஆரஞ்சு சாப்பிடுறேன். இந்த ஆரஞ்சு சீசன் இப்போ ஆர இது வேறு ஆரஞ்சு இல்லை, இது வேறு என்ன கின்னு கின்னு ஆரஞ்சுக்கு இன்னொரு வெரைட்டி. இதுக்கு சீசன் இப்போ இங்கே பயங்கர சீசனாக போயின்னு இருக்குது. ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபா அப்படி அந்த ரேட்டில் போகுது. அப்போ இந்த சீசன் ஃப்ரூட்டு நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்போ நான் இது சாப்பிட போகிறேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு விஷயம் என்ன காட்ட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் அனுக்க ஃப்ரெண்டுக்கு அம்மா, கூட்டுக்காரிக்கு அம்மா கூட ஒரு நாள் மார்க்கெட்டு போயிருந்தேன். அப்போ அங்கேருந்து ஒரு நான் ஒரு சம்பவம் வாங்கியிருக்கேன், என்னென்னு பார்க்கலாமா? அவியல் வந்து பாத்திரம் வாங்கணும்னு சொல்லி இரும்பு பாத் இரும்புக கடாய். அப்போ இரும்பு கடாய் நான் யூஸ் பண்ணதில்லை, எனக்கிட்ட இரும்புக பாத்திரம் ஒன்று கூட இல்லை. அப்போ இது வரைக்கும் அதில் யூஸ் பண்ணிட்டு இல்லை, எனக்கு தெரியாது. ஆனால் பண்டு நம்மளா எங்களை வீட்டில் எல்லாம் இரும்பு தோசைக்கல்ல தோசை சுட்டிருக்கேன். அல்லாத மற்ற மாதிரி இரும்பில் சீன் சட்டி அப்படியெல்லாம் எங்கள்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை, எனக்கு யூஸ் பண்ண தெரியாது. நம்மள்கிட்ட உள்ளதெல்லாம் நான்ஸ்டிக்கு பாத்திரம். அப்போ அவங்களுக்கு இரும்பு கடாய் வாங்கணும்னு சொல்லி ஒரு பாத்திர கடையில் போச்சு. அப்போ என்னட்ட எழுச்சி நீங்களும் ஒன்று வாங்குங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை எங் என்கிட்ட நிறைய நான்ஸ்டிக் கடாய் இருக்குன்னு. அப்போ அவையிலே இப்போ நான்ஸ்டிக்கில் சாப்பிடவே கூடாது, ஹெல்த்துக்கு நல்லதே இல்லைன்னு. அப்போ இரும்புக கடாய் ரொம்ப நல்லது, அதில் தான் சாப்பிடணும் சொல்லிண்டு அவைய ஒன்று வாங்கி வாங்கினப்போ என்னட்ட வாங்கலையோ, இரும்பு பாத்திரத்தில் சாப்பிடுங்க, உடம்பு ஹெல்த்துக்கு நல்லது, டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுது இரும்பு பாத்திரத்தில் சாப்பிடணும். அப்படி நான் ஒரு கடாய் வாங்கினேன். இதுதான் அந்த கடாய்.
என்ன தெரியுமா வித்தியாசம்? நம்மள இடத்துல இரும்பு பாத்திரம் என்னன்னா நல்லா கருப்பாக இருக்குமா, கருப்பாக அது சீசனிங் பண்ணி தருவேன்னா அப்போ நல்லா கருப்பாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, இங்கே வந்து சீசனிங் பண்ணாத பாத்திரமாக இருக்கும், அப்படி பச்சை இரும்பில் அப்படி பண்ணத பாத்திரம். இதில் நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை கூட்டெல்லாம் பண்ணினேன், அதுதான் உள்ளே எப்படி இருக்கும். ஆனால் நல்லா அலுமினியத்துக்கு அந்த கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். இதுக்கு விலை வந்து ஜஸ்ட்டு வெறும் நூறுரூபா. இந்த கடாய்க்கு விலை நூறுரூவா. இரும்பு பாத்திரம் இது, இரும்புக்கு சட்டி, இரும்பு சட்டி நூறுரூவா. ஆனால் நம்மள இடத்துல இந்த இரும்பு பாத்திரம் இந்த விலைக்கு கிட்டுமா? கிட்டாது, கிட்டாது, ஆக்சுவலி கிட்டாது. இது நூறுரூவாய்க்கு எனக்கு கிட்டுச்சு. அவியல நூறுரூவாய்க்கு இது ஒன்று ஒன்று வாங்கி சேம் வாங்கி. நம்மள இடத்துல வந்து சீசனிங் பண்ணி எல்லாம் தாரது ஒன்று ரேட்டு அதிகமாக இல்லை, இது ஒரிஜினல் இரும்பா அது ஒரிஜினல் இரும்பா அது ஒன்று எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் இந்த கலரில் இரும்பு நம்மள இடத்துல நான் பார்த்ததில்ல, அதெல்லாம் கருப்பாக இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும். இங்கே எல்லா இரும்பு பாத்திரமும் இப்படி தான் இருக்குது, அலுமினியத்தை கலர் இல்லை அந்த கலரில் இருக்கும். ஆனால் நல்ல வெயிட்டு, இது நல்ல வெயிட், வெயிட்டான பாத்திரம். அப்போ ஆ அப்போ இதில் சமையல் பண்ணக்கும் எனக்கு அவ்வளோவா தெரியாது. அப்போ அவிய அதை எல்லாம் சொல்லி தந்தேன்னா, இதில் நம்ம எதை கூட்டுக்கறி எல்லாம் வச்ச உடனே இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றணும். இதை இந்த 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 கடாயில் கூட்டு வைக்க முடியாது, வச்சு உடனே நம்ம மாற்றலைங்க அது பிளாக் கலரில் கருத்த கலர் ஆகும். അതുകൊണ്ട് இது வேற ஒரு பாத்திரத்தில் உடனே மாற்றணும். அப்போ உண்மையை சொல்லணுன்னாட்டா இதில் வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆயில் தான் தேவைப்படுது. கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம நிறைய ஒரு பெரிய குவான்டிட்டியில் நமக்கு வச்ச பட்டுது கொஞ்சம் ஆயிலில். ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இப்போ இதில் தான் வைக்கியது. இப்போ കുറച്ച് ദിവസം കൊണ്ട് நான் இதில் தான் வைக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னட்ட உள்ள நான்ஸ்டிக் கடாயெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கடாய். அப்போ ஒரு ചെറിയ குவான்டிட்டியில் வைக்கணுங்கி இது எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது, இஷ்டப்பட்டு எனக்கு நூறுரூவா தானே, நல்லா இஷ்டப்பட்டு. அப்போ நான் நினச்சேன் நூறுரூவா நமக்கு இனி இரும்பு பாத்திரத்தில் வச்சாலும் நான் ஆல்ரெடி என்னட்ட நிறைய நான்ஸ்டிக் பாத்திரம் இருக்குது. அப்போ என்ன சொல்ல வந்தேன், ஆ இதுக்கு ஒரு இதில் ஒரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை கழுவி நம்ம ஈர்ப்பம் தொடச்சி தான் வைக்கணும். இல்லைங்கி நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா துரும்பு உடனே துரும்பாகுது. அந்த தண்ணி அதில் நின்று உடனே அது துரும்பு ஆகி ஆகி நிற்கிது. க்ளீன் பண்ணாமல் போகும், ஆனால் துரும்பாகி நிற்கிது. அப்போ ஈர்ப்பம் இதில் நம்ம கழும்ப இருக்க பாடில்லை, அதை நம்ம தொடச்சி நீட்டாக்கி வச்சிடணும். அப்போ இது நான் புதுசாக kitchen உக்கு வாங்கினேன் எனக்கு கடாய் நல்லா இஷ்டப்பட்டு. நம்மள ஊரில் கடாய் இங்கே உள்ள கடாயும் பாருங்க வித்தியாசம் எப்படி இருக்குன்னு. இரும்புக்கு நல்ல வெயிட்டாக இருக்குது. அப்போ இதுதான் என்னென்ன வீடியோ பிடிச்சிருந்தா என்ன வீடியோக்கு மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.